கேஸ் சிலிண்டர் மிச்சப்படுத்த சூப்பர் டிப்ஸ். இனி நோ டென்ஷன். சிலிண்டரில் எவ்வளவு கேஸ் இருக்கிறது என்பதை கண்டறிவது எப்படி மற்றும் கேஸ் சிலிண்டர் விரைவில் காலியாவதை தடுப்பது எப்படி என்பது குறித்து பார்க்கலாம். நகர்ப்புறங்கள் முதல் கிராமப்புறங்களில் இருக்கும் பெரும்பாலான வீடுகளில் கேஸ் சிலிண்டர் அத்தியாவசிய தேவையாக மாறிவிட்டது. இவை நமது அன்றாட சமையலை எளிதாக்குவதில் தொடங்கி நேரத்தை மிச்சப்படுத்துவது வரை பல நன்மைகளை தருகின்றது. கேஸ் சிலிண்டர் உபயோகிப்பதில் அதன் விலையை தாண்டி இருக்கும் மற்றொரு சிக்கல் என்னவென்றால், கேஸ் எப்போது காலியாகும் என்ற கேள்வியும் அதற்குள் கேஸ் காலியாகிவிட்டதா என்ற வியப்பும் தான். ஒவ்வொரு வீட்டிலும் அவரவர் பயன்படுத்தும் முறை பொறுத்து கேஸ் காலியாவது மாறுபட்டாலும் நாம் செய்யும் சில சில தவறுகள் மீது கவனம் செலுத்தினால் கேஸ் வீணாக செலவாவதை கட்டுப்படுத்தலாம். அது எப்படி கட்டுப்படுத்த முடியும் என்பது குறித்து பார்க்கலாம். பெரும்பாலான பாத்திரங்கள் கழுவப்பட்டு நேரடியாக அடுப்பில் சமைக்கப்படுகின்றன. பாத்திரத்தில் இருக்கும் தண்ணீர் காய்வதற்கு சில வினாடிகள் எடுக்கப்படுகிறது. இந்த முறை தினசரி தொடரும் போது எரிவாயு வீணாக செலவாகிறது என்பதை நினைவில் கொள்ளுங்கள். இதற்கு பாத்திரத்தை கழுவி தண்ணீர் இல்லாமல் துடைத்து பயன்படுத்தலாம். என்ன சமைத்தாலும் மூடி வைத்து சமைக்கும் போது எரிவாயு மிச்சப்படுத்தலாம். காய்கறிகள், இறைச்சி என அனைத்தையும் மூடி போட்டு சமைக்கும் போது சீக்கிரமாகவே வெந்து விடுவதால் அதிகப்படியான எரிவாயு தேவை இருக்காது. அரிசி, பருப்பு வகைகளை சமைப்பதாக இருந்தால் சமைப்பதற்கு முன் ஊற வைத்து விடுங்கள். ஊற வைத்து சமைக்கும் போது உணவுகள் சீக்கிரம் வெந்து விடுவதால் நேரமும் எரிவாயு மிச்சமாகும். சில நேரங்களில் நாம் ஃப்ரிட்ஜில் சேமித்து வைத்த கோழிக்கறியை சமைக்கும் போது எடுத்து பயன்படுத்துவோம். இப்படி செய்வதால் அதிகப்படியான கேஸ் செலவாகும். அதனால் சமைப்பதற்கு முன்னர் தேவையான பொருட்களை ஃப்ரிட்ஜிலிருந்து எடுத்து குளிர்ச்சி முற்றிலும் போன பிறகு சமைக்கவும். பொருட்கள் குளிர்ச்சியாக இருக்கும் போது பயன்படுத்தினால் சீக்கிரம் வேகாது. உணவை மிதமான தீயில் சமைப்பது சிறந்தது. பலர் சமையல் சீக்கிரம் முடிய வேண்டும் என பாத்திரத்தை மூடி வைக்காமல் எரிவாயுவை அதிக அளவில் வைத்து சமைப்பார்கள். அப்படி செய்தால் கேஸ் தான் விரைவில் காலியாகும். மற்ற பாத்திரங்களில் சமைப்பதை விட குக்கரில் சமைக்கும் போது உணவுகள் விரைவில் வெந்துவிடும். இதனால் நேரமும் கேஸும் மிச்சமாகும். நமது கேஸ் பைப் மற்றும் ரெகுலேட்டர் சரியாக இருக்கிறதா என்பதை அடிக்கடி பரிசோதிப்பது நல்லது. ரெகுலேட்டர் சரியாக பொருத்தப்படவில்லை என்றாலோ அல்லது பைப்புகளில் சிறிய துளைகள் இருந்தாலோ கேஸ் லீக்காக அதிக வாய்ப்பு உள்ளது. இவை அனைத்தும் சின்ன சின்ன விஷயங்களாக இருந்தாலும் நாம் தினசரி இந்த தவறுகளை செய்யும் போது தேவைக்கு அதிகமாக எரிவாயு காலியாகும். அதனால் மேல் குறிப்பிட்டிருக்கும் விஷயங்களில் கவனம் செலுத்தி பின்பற்றுவதன் மூலம் எரிவாயுவை மிச்சப்படுத்தி மேலும் ஒரு வாரத்திற்கு பயன்படுத்தலாம். சிலிண்டரில் எரிவாயு எவ்வளவு இருக்கிறது என்பதை கண்டறிவது என்பது குறித்து பார்க்கலாம். ஒரு காட்டன் துணியை தண்ணீரில் நனைத்து சிலிண்டரை சுத்தி போர்த்தி விடுங்கள். சில நிமிடங்களுக்கு பின்னர் துணியை எடுத்து பார்க்கும்போது எரிவாயு இல்லாத பகுதி காய்ந்தும் எரிவாயு இருக்கும் பகுதி ஈரப்பதமாகவும் இருக்கும். இதை வைத்து எரிவாயு எவ்வளவு இருக்கிறது என்பதை கண்டறியலாம். இதற்கு பின்னால் இருக்கும் காரணம், எரிவாயு இல்லாத பகுதி சூடாக இருப்பதால் ஈரப்பதம் எளிதில் நீங்கிவிடும். இதனை வைத்தே சிலிண்டரின் காலியாகும் தன்மை குறித்து பார்க்கலாம்.